ஆறாம் வகுப்பு மாணவர்களே வணக்கம்ப்பா. இன்று பருவம் 3 பயிற்சி 4.1 கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஃபஸ்ட்டு பார்ப்போம். இதில் முதல் கணக்கு கியூவின் எதிரொலிப்பு பிம்பம். கியூவோட எதிரொலிப்பு பிம்பம் அப்போனா என்ன இருக்குமா? கியூவோட எதிரொலிப்பு பிம்பம் நம்ம பார்க்கும்போது நமக்கு இங்கே பி கிடைக்கும். சரியாப்பா? ரெண்டாம் கேள்வி, ஒரு சாய் சதுரம் டேஷ் சமச்சீர் கோடுகளை பெற்று இருக்கும். சாய் சதுரம், சாய் சதுரத்துக்கு எத்தனை சமச்சீர் கோடு இருக்கும் பார்த்தோம்னா 2. அப்போனா சாய் சமச்சீர் கோடுக்கு, சாய் சதுரத்துக்கு 2 சமச்சீர் கோடு. இஜெட் என்ற எழுத்தின் சுழல் சமச்சீர் வரிசை. இஜெட்டுக்கு எத்தனை தடவைமா அதை நம்ம சுற்றி விட்டா நமக்கு வரிசை எத்தனை கிடைக்கும் கேட்டாங்கன்னா அது 2. சுழல் சமச்சீர் வரிசை குறைந்த அளவே டேஸாக இருந்தால் அந்த வடிவம் சுழல் சமச்சீர் தன்மையை பெற்றிருக்கிறது எனலாம். ஒரு வடிவம் இருக்குப்பா, அந்த வடிவத்துக்கு ஒரு தடவை சுற்றி விட்டால் அது நமக்கு கிடைக்காது. அது 2 தடவை அதை சுற்றி விட்டால் தான் அதுலேருந்து நமக்கு கண்டிப்பாக அதனுடைய வரிசை அந்த வடிவம் நமக்கு கிடைக்கும். அப்போ நான் அது எத்தனை உடையதாக இருக்குன்னா 2 வரிசை அதுக்கு கண்டிப்பாக இருக்கணும். சரியாப்பா? இப்போ இங்கே ஏங்கிற ஒரு லெட்டர், இதை நம்ம திருப்பி விட்டால் இந்த சைடு வரும். சரியா? அதுக்கடுத்து மறுபடியும் திருப்பி விட்டால் இந்த சைடு வருமா? ஏக்கு சுழல் சமச்சீர் வரிசை அடுத்த வடிவம் நமக்கு இப்படி கிடைக்கும். சரியாப்பா? அடுத்து மறுபடியும் நமக்கு ஏங்கிற லெட்டர் வரும். சரியா? இதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், சுழல் சமச்சீர் வரிசை. அப்போ நான் எத்தனை இருக்கும் நமக்கு? குறைந்த அளவு 2 இருக்கும். ஒரு பொருள் புதிய இடத்திற்கு இடப்பெயர்வு அடைவதால் டேஷ் சமச்சீர் ஏற்படுகிறது. இடப்பெயர்வு அடைவதால் வந்துட்டு கேள்வினே நமக்கு கொடுத்துட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ண போகுது? இடப்பெயர்வு சமச்சீர் தான். இடப்பெயர்வு சமச்சீர். அதுக்கடுத்து சரியா தவறாப்பா? ஒரு செவ்வகம் 4 சமச்சீர் கோடுகளை பெற்றுள்ளது. செவ்வகத்துக்கு எத்தனை சமச்சீர் கோடு வரையலாம்னா 2 தான். அப்புறம் இதனுடைய ஆன்சர் தவறு. சமச்சீர் கோட்டினை பெற்றிருக்கும் வடிவம் ஆனது எதிரொலிப்பு சமச்சீர் தன்மையை பெற்று இருக்கும். சமச்சீர் கோடு இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக எதிரொலிப்பு. இப்போ இந்த ஏங்கிற லெட்டரே பாருங்களேன், இந்த சைடு வரைஞ்சோம்னா அதுக்கடுத்து பாருங்களேன், அது இன்னொரு இந்த எதிரொலிப்பு தன்மையின் மூலமாக நமக்கு அந்த முழு வடிவம் கிடைக்குதாடப்பா. அதான் சொல்கிறாங்க சமச்சீர் கோடு. இதுதான் இதனுடைய சமச்சீர் கோடு. பெற்றிருக்கு வடிவம் ஆனது எதிரொலிப்பு சமச்சீர் தன்மையை பெற்று இருக்கும். இதுக்கு ஆன்சர் சரி.
அடுத்து ராணி என்ற பெயரின் எதிரொலிப்பு பிம்பம் INAR ஆகும் கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன பாருங்கப்பா, இது சரியான்ட்டு ஃபஸ்ட்டு 1ங்கிறது 1 அப்படியே தான் விழுகும். ஆனால் இந்த என்கிற லெட்டர் பாருங்களேன், இங்கேயும் அதே மாதிரி தான் விழுகுது. ஏன் ஆறுங்கிற பாருங்க, ஆர் நமக்கு இப்படி திரும்பி இந்த சைடு நமக்கு வரணும் ஆன்சர் எதிரொலிப்பு பார்த்தோம்னா. அப்புறம் இது இதனுடைய ஆன்சர் கிடையாது, தவறு. அதுக்கடுத்து ஒரு வட்டத்திற்கு எண்ணற்ற சுழல் சமச்சீர் வரிசை உள்ளன. இது கண்டிப்பாக சரி. வட்டத்திற்கு எண்ணற்ற சுழல் சமச்சீர் வரிசை உண்டு. 199 என்ற எண் சுழல் சமச்சீர் தன்மை பெற்றுள்ளது. கிடையாதுப்பா. இதை நாம் இப்படி திருப்பி விட்டோம்னா நமக்கு மறுபடியும் தலைகீழ போட்டோம்னா 161 கூட கிடைக்கலாம். நம்ம திருப்பி விட்டாலும் அதே நமக்கு 191 தான் வரணும். இந்த 1 9 1 மறுபடியும் எப்படி எந்த சைடு சுற்றி விட்டாலும் அதே நமக்கு கிடைக்கும். அப்போனா இது தவறு. இப்போ இந்த 101 எடுத்துக்கோங்களேன், 101 எடுத்தாலும் அது எந்த சைடு திருப்பினா நமக்கு அதே இருக்குது. இதுக்கு சுழல் சமச்சீர் தன்மை உண்டு. 191க்கு நமக்கு சுழல் சமச்சீர் தன்மை கிடையாது. அப்போ உண்டுன்னு சொன்னது தவறு. அப்புறம் மூணாம்பா, பின்வரும் வடிவங்களை அவற்றின் சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கையை கொண்டு பொறுத்துக. சதுரம். சதுரம் போட்டோம்னா நமக்கு இதுக்கு எத்தனை சமச்சீர் கோடு வரையலாம்? 4. அப்படின்னா 4 சமச்சீர் கோடுகள், இதுக்கு தான் 1. இணைகரம். இணைகரத்துக்கு நாம் சமச்சீர் கோடு வரையவே முடியாது, கிடையாது. சரியா? அப்போ சமச்சீர் கோடு இல்லை. இரு சம பக்க முக்கோணம். இரு சம பக்க முக்கோணத்துக்கு ஒரே ஒரு சமச்சீர் கோடு தான் இருக்கும். அப்போனா இது 3. செவ்வகம்பா. செவ்வகம் ஏற்கனவே பார்த்தோம்ல. செவ்வகம் 2 சமச்சீர் தன்மைகளை 2 சமச்சீர் கோடு பெற்றிருக்கும். இங்கே 4ன்னு சொன்னாங்க, தவறும் போட்டேன். அப்போ நான் செவ்வகத்துக்கு எத்தனை சமச்சீர் கோடு உண்டு? 2. அப்புறம் இது ஆன்சர் 4. சரியாப்பா? Okay, thank you.